ஓகே ஓகே, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேலாங்கப்பட்டி கூலுக்கோனார் அவரது மார்நாடு கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருப்பத்தூர் ஒன்றியம்
திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் இருவீலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பழவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கால் வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கிளறும் ஒரு கொம்புகளா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களமதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group சார்பாக நெடுவத்தாவு ஐயனார் துணையோடு கண்ணப்ப நினைவாக கட்டுத்தலை நண்பர்களே அன்பு காலை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம் என்பவர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அண்ணன் இந்த முன்னாடி நிக்கிற மும்மூர்த்திகள் இங்க ஓரமா வந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அருவி கொண்ட 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியா மேமங்கலம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு.
நாளைய வரலாறு.
ஈரமான தர வீரர்கள் கவனமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வீரர்களை ஊக்க வருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
பெண்கள் உளவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தம்மா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கூல்கோனார் அவரது மாநாடு கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பள்ளவீழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாலு கால் பாய்ச்சலா, இருகால் ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வெற்றி கனியை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. அன்னைக்கு கேட்டல அந்த போட்டோகிராஃபர் உள்ள விடுங்கப்ப.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து வீட்டனா,
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
ஆற்றல் மிக்க காலையா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென்று விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
உலக வரலாற்றில் தாய்மொழிக்கு தமிழ் தாய் கோவில் கட்டி வணங்கிய
கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு வறுமை சேர்த்திட
ஆரூர் வட்டகை நாடு
வேளாங்கப்பட்டிக்குள் கோனார் மாநாடு கருப்பர் கோவில் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
துடி துடித்தாலும் நாங்கள் உன்னை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமுக்காணிபட்டி சோடையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது 5 அறிவா,
ஆர் அறிவா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் தீர்க்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராதென்பதற்கிணங்க
புண்ணிய பூமியும்
மேமங்கல மண்ணுதா எங்க ஊரு, அந்த கோட்ட முனீஸ்வர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போயிருக்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட 9 வீரர்களா.
அழைப்புதலை எட்டு வருகை தந்த ஜிகிரி தோஸ்த் புகைப்பட கலைஞர் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பள்ளவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 தங்கமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வீரர்களை ஊக்க மருந்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவல் வாளுக்கீடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி பிடிப்போம் அந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வடத்தில் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா,
இல்லை எங்கள் வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டி.
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டை ஆடிக்கொண்டிருக்கிற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group சார்பாக நெடுவத்தாவு ஐயனார் துணையோடு கண்ணப்பன் நினைவாக கட்டுத்தலை நண்பர்களே அன்பு காலை
சிவகங்கை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு.
ஆரூர் சாலூர் பொன்னழகி பெண்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல விழி உருட்டலா?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு கொண்ட 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி பாய்ச்சலா?
பழவிழி பாய்ச்சலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், பெண்கள் உளவையிட்டார் காலை சதுராடு.
கை தட்டுங்கள். ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை காண அல்ல. ஜோரா சீட்டியை கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டின் உரிமையாளர்களை, மாட்டுப்பிடி வீரர்களை. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற நண்பர்களா?
துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கங்குல்லா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான மேமங்கல மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா?
சிலிர்ப்பான 9 தங்கம்மா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட
இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடிங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க வருந்த
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீர வரைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட வஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
மேலமங்கல மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
அண்ணே முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வந்துருங்கண்ணே, கோச்சுக்கிறாம முன்னாடி ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இரு விழி ஆட்டமா?
பல விழி நோக்கமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க வருந்த
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே, அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே ஓரமா வாங்கண்ணே.
ஓரமா வந்திருக்க நேரங்கள் நெருங்கி
காலங்கள் கடந்து விட்டன.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு ஈடுமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
வட மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய மேமங்கல மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா
சிலிர்ப்பான 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையிலே வணக்கம் சொணக்கமா இருக்க நல்ல ஜோர சீட்டடிய கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் வட்டம் பெரியார் நகர் சித்தாக்குறிச்சி ஐயனார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற 9/4/2025 புதன்கிழமை என்று மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தியுள்ள நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை. அழைப்பதிலேற்று வருகை தந்திருக்கின்ற காஞ்சிரங்குடியுடைய ஊராட்சி மன்றத்தோட தலைவர் கோடாங்கி முனியசாமி அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பான ஒரு காலையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கட்டுடல் மேனியா,
கருவநிற நாயகனா,
ஐயா வளர்த்த காளையா?
ஐயன் வளர்த்த 9 வீரவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான துடிப்பான வீரர்கள்
துட்டிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
தமிழரின் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டு.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியா மேமங்கல மண்ணிலே வெல்ல போவது யாரு?
PK media சார்ந்த அன்பு உறவுகளுக்கு நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டிக்குள் கோளார் அவரது மார்நாடு கருப்பர் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
திருப்பத்தூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற திருமுக்காணிப்பட்டி
சோனைய துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காளையும் சிறந்த காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டாரா? சீட்டி அடியுங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் இறங்கி விட்ட காலங்கள் கடந்து விட்டன,
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். வீரர்கள் அன்பான விதிமுறை தெரியும், விதிமுறை கவனமாக பார்த்துக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டானா?
காலங்கள் கடந்து விட்டன.
வாழ்ல ஒரு ஆள் புடிச்சு விட்ட பிறகு புடிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டானா?
அப்ப முட்டினா காலில் தான் விட்டனு எப்படி விட்டு விட்டுற கூடாது.
ப்ராப்பர் முட்டு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஜோர சீட்டிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஓட்டினா இதுலயா ஓட்டி எங்க மாத்திரம் மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டிட கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க வருந்து கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. இப்ப சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க வருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டு பருத்தின.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்க வருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுரை மேனியா.
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா, அப்படியே முட்டினா காலுக்குள்ளே முட்டணும், எம்டி முட்டி முட்டிடக்கூடாது.
கவனம் விளையாடுங்க, சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி வீட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடிக்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம். அப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிக்கங்க. அப்ப அவர் காயம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. காயம் பட்டுருச்சு, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் திருமுக்காணிபட்டி சோனை துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை நழுவ விட்ட. அப்ப மாடு வருது, தள்ளி போங்க அண்ணே. விழா கமிட்டி, விழா கமிட்டி.